பிளேண்டியோட குடிச்சு குடிச்சு சாப்பிட போகிறேன் மக்களே. இப்படி இருக்குண்டு பாருங்க. அந்த கருவேப்பிலை எல்லாம் மட்டும் கிடை இருக்கு நல்லா ரவுண்டா. என்னென்னு சொன்னால் என்னுடைய மனைவி கொஞ்சம் பிரேக் கொடுத்துருக்கேன் நான். பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இனி அப்படி தூக்கச்சேரி அதில் இதில் போட்ட ரொட்டி செய்கிற அமத்தினுடைய ஏப்பி பாருங்க. இதுக்கு போட்டு பொறிக்க அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அரை மணி நேரம் கூட வந்துட்டு அவங்க எப்படி பொறிக்கிறான்னு பாருங்க. நான் முதல் பொறிச்ச காரணம் இப்போ மனைவி பொறிக்கிறேன். உங்களுக்கு இப்படி ஒரு கணவன் ஒன்று வேற கொடுத்து வச்சுக்கணும் மாதிரி. பார்த்தீங்கன்னா என்ன உருட்டி உருட்டி என்ன அமத்த வச்சுட்டா பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா குழைச்சி வந்துட்டு பாருங்க. நல்லா குழைச்சாச்சு. என்னுடைய மகன் வந்து தான் செய்ய போறாரு பாருங்க. பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டையாக வந்துட்டு என்ன இந்த ரொட்டி ரொட்டி குழைக்கும் அதே மாதிரி பாருங்க. நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு. பருத்துற வடை இதுதான் கூடி போச்சு. அது ஓகே. இனி என்ன அப்படியே போட்டு இப்போ வந்து நீங்கள் கோதோட வந்து உள்ளி போடணும். ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்களோ மக்களே? நான் நல்ல சுகமா இருக்கிறேன் மக்களே, நீங்கள் நல்ல சுகமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. மற்றது வந்து நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கிச்சனுக்குள்ளே நிற்கிறேன். கிச்சனுக்குள்ளே நின்றாலே என்ன விசேஷம் பண்ணி நீங்கள் பார்ப்பீங்களா வீடியோவில். என்ன விசேஷம்னு சொன்னால் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொன்னால் தட்டை வடை செய்ய போகிறோம். உங்களுக்கு தெரியும் நான் தட்டை வடை என்னென்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி என் மனைவி தான் செய்ய போகிறா. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் செய்ய மாட்டேன், எனக்கு தெரியாது என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி அதை நான் காட்ட போகிறேன். அவாட்ட கேட்டறிவோம் என்னென்ன மாதிரி செய்கிறது, எப்படி எப்படி செய்ய போகிறோம்னு அவள் ரெசிபி சொல்லுவாள். அவள் கேட்டறிவோம். மற்ற வந்து நீங்கள் வீடியோவுக்கு போகும் முதல் ஆறாவது இந்த வீடியோ புதுசாக பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்குது. நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கூட என்ன கிடையாது மக்களே. வாங்க அப்படியே வீடியோக்குள் போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே இப்போ எல்லாம் ரெடியாக இருக்கு பாருங்க. என்னென்ன சாமான் ரெடியாக இருக்குன்னு சொன்னால் மனைவியை கேட்போம். சொல்லுங்க, என்ன இது என்ன இது என்ன இது என்ன சாமான்?
உளுந்து
ஆ உளுந்து ஊற வச்சுங்க. எத்தனை மத்தியம் ஊற விடணும் இது?
மூன்று மணித்தியாலம்
ஆ மூணு மத்தியம் ஊற விடணும். அது என்ன சொல்றீங்க? ஊற கழுவி ஊற வச்சுங்க.
கழுவி கழுவி ஊற வச்சிருக்கேன். ம்
உடைச்ச உளுந்தா?
ம் பாதி
ஆ உடைச்ச உளுந்தா உடைச்ச உளுந்தா நல்லது என்ன? அவ்வளோ என்ன செய்ய செய்யுங்க பாப்போம். என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்க.
இதால் ரெண்டு சுண்டு ஊற வச்சிருக்கிறேன்.
ஏதாவது ரெண்டு சுண்டு ஊற வச்சுனீங்களா? ஊறணுன்னா கூட மாதிரி கிடக்கு என்ன?
இதை ரெண்டு சுண்டுண்டா இதால் ஒன்றுக்கு ரெண்டு சுண்டுமா போடும், ஒரு ரெண்டு சுண்டுமா போடணும்.
ஒன்றுக்கு ரெண்டு சுண்டு மா போடணும்.
ம் புளிக்கிழவை.
ஆ இப்போ பிளெயின் ஃப்ளவரா? ஆ பிளெயின் மா போட போகிறா. சரி போடுங்க பார்ப்போம். ரெண்டு சுண்டு போட்டுட்டு தட்டில் கூட அரிக்க போகிறீங்களா மாவு?
ஓ
சரி போடுங்க பார்ப்போம். என்னென்ன செய்யணும் பார்ப்போம். இந்த பார்ப்போம் தட்டு வடை என்ன மாதிரி இருந்து. அதுக்குள்ள வெள்ளமாக போடலாம் பாருங்க. பிளெயின் ஃப்ளவர் கூடி போச்சு. அது ஓகே. இதில் போட்டு இப்போ அரிக்க போகிற வேறங்க. அரிச்சிட்டு ஒன்று ஒன்று அரிங்க.
இது போட்டுட்டு நாலு ரெண்டு உளுந்து போட்ட நாலு சுண்டுமா போடுவோம்.
போட்டு அரிக்கணும் என்ன? ரெண்டு ரெண்டு உளுந்து போட்டு நாலு சுண்டு மாவு போடுவோம்.
ம்
ஆ ரெண்டு சுண்டு உளு உளுந்து போட்டபடியாக நாலு நாலு மா போட போகிறோம். பிளேன் மா போட போகிற பாருங்க. இதில் அரி விடுது. நான் அரிக்கட்டேன். ஓகே அண்ணே, அரிக்கணும். அரிச்சு போட்டிங்கன்னு சொன்னால் தான் நல்லது. வந்து என்ன நீங்கள் எப்படி மாவு வந்து கூடுதலாக வந்து இப்படி பேக் பண்ணி வாரது, நான் ஃபுட்டை வைக்கிறது என்ன செய்தாலும் நீங்கள் அரிச்சு போட்டு போடுங்க, அதான் நல்லது. ஏன்னு சொன்னால் அப்படி தான் நான் கூட செய்கிறது. எங்கன்னா ஃபுட்டை வைக்கிற ரெடியாக வைக்கிறனாலும் அரிப்பேன். நாங்கள் கூடுதலாக அரிக்கிறது கூட என்ன அரைத்தட்டில் அரிக்காமல் இதில் அரிக்கிறீங்க. இது கொஞ்சம் ஈஸின்றக்காக நாங்கள் இது பெருசாக கிடக்கு, இது கொஞ்சம் சின்ன ஈஸி எங்களுக்கு.
அரைதட்டு கொஞ்சம் பெருசாக.
இந்த புட்டை வைக்கிறது கொஞ்சம் அரைத்தட்டில் பெருசாக ஓகே என்ன சின்ன பாருங்க அப்படின்னு நல்லா அரி விடுது வேறவங்க. நாங்களும் வந்து புட்டை வைக்கிற முந்தி அரைத்தட்டு வாங்கி அரைச்சி போட்டு தான் வைக்கிறோம். ம் எத்தனை போட்டிங்களா இப்போ?
நாலு.
நாலு போட்டிங்களா?
ம்
நீங்கள் அரிச்சு போட்டு என்ன என்ன செய்வாங்க?
கொஞ்சம் கூட போட
கொஞ்சம் போட போகிறீங்க கூட.
ம்
சரியா போடுங்க பார்ப்போம், என்ன வேறு பார்ப்போம். கூட தட்டு வடையை பார்ப்போம். ஓகே, உப்பெல்லாம் போட்டு இப்போ கிளறிட்டா என்ன போடல உப்பு?
உப்பு இன்னும் போடல.
ஆ, எனக்கு தான் உப்பு போட போகிறோம்.
இனித்தம் கொஞ்சம் வறுத்த அரிசிமா போடுவோம். கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்கும்.
ஆ, வறுத்த அரிசிமா ஏன் போடுறது?
மொறு மொறுப்பாக இருக்கும்.
மட்டும் மறுப்பாக இருக்குமே. ஆ, கொஞ்சம் அரிசிமா கிளப்பணுமா தெரியல என்னண்டு. அரிசிமா கிளந்துட்டு உப்பை கொஞ்சம் போட்டு கிளறுங்க. உப்பை போட்டு கிளறினா சரி என்ன
அளவாக போடுவோம். அப்புறம் காணாட்டி ம்
காணாடி என்ன எத்தனை போட போகிறீங்க? ஒரு கரண்டி காணுமா?
ஒன்று போடுவோம். அப்புறம்
கொண்டு வரணும் என்ன? ஆ
காணாதான் கொஞ்சம் புறக்கா போடுவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பும் அரிசி மாவும் போட்டுட்டா, ஏன்னா அரிசி மாவு கொஞ்சம் போட்டால் நல்லதுன்னு சொல்கிறா, என்னென்னு தெரியலை. அவள் செய்கிறபடி எனக்கு எப்படி தெரியாது. இனி என்ன போட போகிறீங்களா?
இது வந்து தனி செத்தல் பவுடர்.
தனி சத்த மிளகா அரைச்சி வச்சுக்கிட்டு பவுடர் போடுறா யாருங்க. நல்லா உரைக்கணும் என்ன, நல்லா உரைப்பாக போடுங்க.
உரப்பண்ண சாப்பிடாது.
ஒரு அளவான உரைப்பாக போடுங்க. உங்களுக்கு உரைப்பு கூடினா ஒரு தூ தூளை கொஞ்சம் கூட போடலாம். பச்சை தூள் தான் போடணும். கறி பவுடர் போட்டு இது போட்டுறாங்க. கறிக்கு தனி சத்தல் மிளகா இடித்து அரைச்சி வச்சுருக்காங்க.
தனி தனி செத்தல் பொடி.
அதுவும் போட்டு பேருந்து வந்து என்ன போட போகிறோம்னு சொன்னால் என்ன போட போறீங்க?
இது அந்த ம்
அறுபது நூறு சத்த மிளகா, அறுபது நூறு சத்த மிளகா போட போகிறாங்க. எத்தனை வண்டி போட போகிறீங்க?
மூன்று கரண்டி
உரைக்காது,
ரெண்டு போடுவோம். முறைச்சாலும் சாப்பிடலாம்.
உரைக்க அதுவும் கணக்கு போட்டு வாங்கி கிடக்கு. உரைக்கும் என்ன?
இப்போ இது உளுந்து போடத்தானே வேணும்.
உளுந்து கூட கணக்கு வேணும் என்ன? இந்த ஆள் உரைச்சா சாப்பிடலாம் என்ன?
உரைச்சா சாப்பிடலாம்.
என்ன உளுந்த போட்டு என்ன செய்யறது?
வா
ஓகே, என்னென்னு சொன்னால் என்ன போடுறீங்க?
செமி செமி
ஆ, சுமி வாடகை இப்போ பெருங்காயம் போடுறா. என்னென்னா பெருங்காயம் கொஞ்சம் போட்டால் சுமி வாடகை கூடுதல்.
உளுந்து தானே
உளுந்து தானே கொஞ்சம் சுமி வாடகை பெ பெருங்காயம் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லது. அது கொஞ்சமாக போட்டிங்கன்னு சொன்னால் ஓகே ஆகும், பிரச்சனை இல்லை.
கணக்கையில் கொஞ்சம்
அப்படியே போட்டுட்டு என்ன செய்ய போகிறீங்களா? இப்போ வந்து நீங்கள் கோதோட வந்து உள்ளி போடணும். உள்ளியை போட்டு அறுவல் நெருவலாக வந்து என்ன செய்ய அறுவல் நெரிக்க போகிறீங்களா?
கருவேப்பிலை
கருவேப்பிலையும் போட்டு அறுவல் நெருவலாக வந்து பட்டை அடி பட்டை அடிக்க போகிறீங்க.
பட்டை அடிக்காத,
பட்டை அடிக்க போகிறீங்க கொஞ்சம்
இல்லை இல்லை கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கொஞ்சம் அறுவணி தான்.
அறுவல் நெருவலை வந்து தோ இது உள்ளி வந்து தோல் உரிக்க கூடாது, அப்படியே போடணுமா? அதை க்ளீன் பண்ணி போட்டு போட்டுட்டு அப்படியே இப்போ இந்த கிரைண்டரில் போட்டு சும்மா மேலே அறுவல் நெருவலாக திரிச்சு போட்டு இதுக்குள்ளே போட போகிறோம். பார்ப்போம், அதே மாதிரி பார்க்கலாம். வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுவல் நெருவல் நெரிக்க போகிற வேறு சுவிட்ச் ஆன் பண்ணுங்க. நல்ல வாசம் அடிக்க கருவேப்பிலை ம் நல்ல வாசமாக சரியா? கொஞ்சம் அறுவல் பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்னு வேறு. இனி அப்படி தூக்க சரி என்ன
வடிவட்டு
அடிபட்டு இருக்குன்னு வேற உங்களுக்கு கிளறி அடிபட்டு
ம் ஒரு க ஒரு சுத்து சுற்றி
என்ன மாதிரி சுற்றி சுற்றி விட என்ன ம் வந்து என்ன செய்ய போறீங்க நீ?
இருக்கட்டும். கொஞ்சம் உளுந்து போட்டு
உளுந்து போட்டு கடைசி செய்ய போறீங்க. உளுந்து வடிக்கணும் என்ன? நல்லா அப்படியே போட போறீங்க?
இல்லை இல்லை வடிச்சு தான் போடணும்.
வடிச்சு போட்டு தான் போடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்க. எல்லாம் பாருங்க, இது வந்து இடிச்சு வச்சுக்கிறாங்க கருவேப்பிலை இதெல்லாம் உள்ளியெல்லாம் சேர்த்து அப்படியே அடிச்சு வச்சுக்கிறாங்க. இனி வந்து என்ன நடக்க போகணும்னு சொல்லி உங்களுக்கு காட்டுவேன். வெயிட் பண்ணுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஓகே மக்களே, வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறா உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி முஜே நீங்கள் சரி எனக்கு தெரியல, மறந்து போகணும்.
சாப்
உண்மையா முதல் முதல் செய்திருக்கிற ஞாபகம் இல்லை எனக்கு. அது இப்போ ரெண்டு மூணு வருஷமாக இருக்கும் வேணா கனவால் ரெண்டு மூணு வருஷம் நான் ஞாபகம் இல்லை.
இது கடையில் பண்ணுறபடியா ஏன் செய்வாங்க?
கடையில் வாங்குறபடியாக நாங்கள் செய்கிற குறைவு. ஆனால் இதற்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். அதையும் இப்போ நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி என்ன ட்ரை பண்ணி இப்போ காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். என்ன மாதிரி என்ன இப்போ பிழை இருந்தால் என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி கொமெண்ட்ஸில் போடுங்க. நாங்கள் செய்கிற பிழை இருந்தால் இப்படி தான் செய்யணும்னு சொல்லி போட்டிங்கன்னா நாங்கள் அடுத்த முறைக்கு திருத்தி ஒரு உங்களை செய்து காட்டுவோம். ஓகே, வெயிட் பண்ணுவோம். இனி என்ன அப்படியே போட்டு
பண்ணுவோம்.
இனி வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுற வேறு கையால் கையால் மிக்ஸ் பண்ணி போட்டு
மேலே சும்மா தான் க்ளவுஸ் போடணும்.
கை எரியுமே. கை நீங்கள் க்ளவுஸ் போட்டு பாய்ச்சா நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது தானே. கையில் பாய்க்க க்ளவுஸை போட்டு பாய்ச்சிங்கன்னா ஓகே. அங்கெல்லாம் வச்சுட்டு ரெடியாக இருக்குது. இங்கே கருவேப்பிலை என்ன காம்பு. இனி என்ன செய்ய போகிறீங்களா?
இதை தண்ணியை வலிச்சு போடுது.
அப்படியே வடித்து வச்சு போடுங்க. தண்ணி ஊற்றுங்க கொஞ்சம். அது ஓகேண்ணே. அப்படியே உளுந்தை வந்து இதுக்குள்ள போட போகிறோம். உளுந்து ஊருனோட கணக்காக வந்துட்டேண்ணே.
ஒரு நாள் தான் வரும்.
ம் ஒரு நாளைக்கு வடையும் சொல்லுவோம் என்ன? வடிஞ்சிட்டு போடுங்க. நல்லா வடிக்கணும் என்ன? வடிஞ்ச உடனே இதுக்குள்ள போ.
இல்லை இல்லை தண்ணி
ஆ
ஓகே.
என்ன போடும் தண்ணி தண்ணி வடிக்கிற அப்படி என்ன வேறாங்க. அதுக்கு கொண்டு ஆப்பு என்று வச்சுக்கிறா. தண்ணி வடிஞ்சுட்டு வேறாங்க.
அதுக்கண்டாக போயிட்டு என்ன வழியாக
என்ன வடிக்கிற ஆப்பு அதெல்லாம் இப்போ பறிச்சு பறிச்சு எடுக்கணும் வேணே. பார்த்தீங்கன்னா நீ போட்டுட்டு கிளாரி காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ உளுந்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்தெல்லாம் போட்டாச்சு. போட்டு இப்போ கையால் பிணையிற வேறங்க. எப்படி எப்படி பிணைஞ்சா சரி,
தண்ணி விடையில தண்ணி மாதிரி குழைச்சி பார்க்கணும்.
தண்ணி மாதிரி குழைக்கணும். அது என்ன சுடு தண்ணியும் பச்சை தண்ணி விடணும்?
தண்ணி காணாட்டி விடுவாங்க.
பச்சை தண்ணியும் சுடு தண்ணி விடணும்.
பச்சை தண்ணி போட்டு தண்ணி
குழஞ்சி விட்டு தண்ணி விடணும் என்ன விட்டு தண்ணி கிளாரி போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலையும் உள்ளியும் வந்து இப்போ ஆட் பண்ண போகிற வேறங்க. அதுக்குள்ளே போடுற வேறங்க. அது நெரவல் நெருவலாக நெரிச்சு போடணும் வேறங்க. நல்லா இதாக நெரிச்சா பசமாகி வந்துடும். அப்போ நாங்கள் சாப்பிடும்போது கடி போடும். என்ன வித்தியாசமாக செய்கிற பார்ப்போம். என்ன வடை மாதிரி என்ன மாதிரி வருது? தட்டு வடை மாதிரி வருது, தட்டு மாதிரி வருது தெரியல. ஆ ம் எங்கடா கதக்கல என்ன அப்படியே வலிங்க. தண்ணி அதுக்குள்ள ஊற்றி வலிங்க. எனக்குள்ளே எங்கே போட்டு எனக்கு குழைக்கணும் பாருங்க. கீரை மாதிரி கிடக்கு, புட்டு மாதிரி வந்துட்டு புட்டு குழைக்கிற மாதிரி இல்லையே என்ன அப்படிதான் கிடக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே குழைக்கிற வேறங்க. என்ன சரிங்க அதை கழுவினோம். அந்த கருவேப்பிலை வாரத்துக்கு கூட இந்த அதுகளுடைய கழுவி போட்டு இனி வந்து தண்ணி விட போகிறோம் வேறங்க.
தண்ணி கண்டு கிணக்க விடுறது சும்மா கொஞ்சம் விட்டு விட்டு குழைக்குவேன்.
கொஞ்சம் தண்ணி விடுறது.
விட்டு
என்ன அதை ஏன் ஊற்றுவான்னு சொல்லி வேறங்க, ஏன் வீணாக்குவான்னு சொல்லி தண்ணியை விட்டு கிளறா.
அதுக்கு இருக்கிறது.
கொஞ்சம் இருக்கு அனியா வேணும். என்ன கூட வலியுங்க. அதை நல்லா வலியுங்க. ஆ நான் போட்டு இதெல்லாம் போட்டு இனி வந்து கொஞ்சம் தண்ணி கிணக்கு தண்ணி விடக்கூடாது என்ன?
ஓ கொஞ்சம் கொஞ்சம் விட்டு
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடணும் என்ன? கிணக்கு விட்டு ஏதாவது போடும். இனி வந்து குழைக்க போகிறோம்.
குழைச்சி கை சரியில்லை.
புட்டு குழைச்ச மாதிரி குழைக்க வேணியா? குழை விடுது. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை விட்டு விட்டு குழைக்க வேணுமே. குழைச்சிட்டு இந்த நீ தட்டணும் என்ன? நோது கை குழைக்குதாகும் நான் சேட்டு ஆ இப்போ குழைச்சி கொண்டு இருக்கிற இனி என்ன செய்ய முடியுங்க?
ம் உப்பு பார்ப்போம் போடுங்க.
உப்பு பாருங்க, உப்பு எல்லாம் காண முடியும் பாருங்க. உரைக்கு கொண்டு பாருங்க, உரைக்கு கொண்டு உப்பு காணும், உரைக்கு உரைக்கு கொண்டு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா குழைச்சி வந்துட்டு பாருங்க, நல்லா குழைச்சாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் குழைக்கணும் என்ன?
என்ன விடுவோம்
கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் விடணும் பாருங்க. எண்ணெய் விட்டிங்கன்னு சொன்னால் எண்ணெயை விட்டுட்டு கண கணக்கு எண்ணெய் விடக்கூடாது, கொஞ்சம் எண்ணெய் விடணும் பாருங்க.
வந்து சமைக்கிறேன்.
இது சன்ஃப்ளவர் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலெலாம் நாங்கள் பாய்க்கிறோம். அதான் மட்டும் நாங்கள் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே போட்டு இனி குழைக்க வேண்டியா குழைச்சி போட்டு அப்படியே அந்த இடித்த கருவேப்பிலையும் இதுவும் சேர்ந்து கமாமான வாசம் அடிக்க சூப்பராக இருக்குது. நல்ல வாசமாக இருக்குது. சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக சம அந்த மாதிரி இருக்கும். அந்த குத்தின உள்ளியும் இருக்குல்ல, கிரைண்டரை விட்டு அரைச்ச உள்ளியும் அறுபது நிறைய அரைச்சம் கருவேப்பிலையும் சேர்ந்து வாசம் அடிக்க நல்லா கிடக்குது.
இப்போ கடலை
இப்போ கொஞ்சம் கலராக வந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் அதையும் வந்து அது பொரிச்சு சாப்பிடும்போது நல்ல வாசமாக இருக்கும். நாங்கள் எங்களை கை கைப்பதத்தை செய்து சாப்பிட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடையில் சாப்பிட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வீட்டு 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 சாப்பாடு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அந்த ரொட்டி மாதிரி குழைக்கணும் வடிவா குழைச்சி பாருங்க, அப்படி வந்துட்டு நல்லா குழைஞ்சு வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் பிறகு குழைக்கணும் என்ன, இன்னும் கொஞ்சம் குழைச்சா சரி,
குழைச்சி எடுக்கிறதுக்குள்ள கை சரி.
கை சரி என்ன. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு இப்படி குழைக்க. என்ன வேணும்னு சொன்னால்
அது கஷ்டம் இல்லை, சுகம் எனக்கு. தோல்
உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், தோல் முட்டுன்னு போகுது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான், ஒன்றும் செய்யலாம்.
எனக்கு தோல் நோய்
சும்மா ஆசைக்கு செய்து சாப்பிட்றதானே என்ன.
தோல் மூட்டு நோய் இருக்கிறபடியே எனக்கு நோய்.
நல்லா வர வந்துட்டு உருண்டை என்ன. ரொட்டிக்கு மாவு குழைப்பீங்களோ அதே மாதிரி போட்டு குழைக்க வேண்டியது. குழைச்சா தான் அந்த வடிவம் வந்து உண்மையில அந்த அந்த அதற்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு. இப்போ வந்து மனைவி சொல்லியிருக்கா உப்பும் தூளையும் இருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லி, அப்படி பஜ்ஜியாக வச்சு பொரிக்காமையே சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னா சரியாக வரணும்னா நினைக்கிறேன். இங்கே வேறங்க நல்ல நல்ல வாசம் அடிக்குதுன்னு சொன்னால் அந்த கருவேப்பிலையும் உள்ளியும் சேர்ந்து அந்த அறுபது நூறு குத்துனா நல்ல வாசம் அடிக்குது. பஜ்ஜியை சாப்பிடலாமா உளுந்து மாவு
ஏ
உப்பு காணும்.
உப்பு காணுமே, உப்பு காணுமே.
ஸோ அந்த இந்த அளவான உரைப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நாங்கள் கிணக்கு உரை எப்படி இருக்கும் சாப்பிட்டா இந்த லேட்டாக தான் உரைப்பாக இருக்கும், லேட்டாக தான் நல்லா இருக்கும்.
சரி, இல்லை, நான் சாப்பிடவே மாட்டேன்.
இனி வந்து நான் உங்களுக்கு உருட்டி அந்த ரொட்டி மாதிரி சின்ன சின்ன உருட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க மக்களே. பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டையாக வந்துட்டு என்ன இந்த ரொட்டி ரொட்டி குளிக்கும் அதே மாதிரி உருண்டையாக கொஞ்சம் எண்ணெய் விடுங்க.
என்ன விட்டுட்டு
எண்ணெய் காணும் என்ன எண்ணெய் காணும். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரேட்டுங்க நல்லா உருட்டுங்க நல்லா. நான் உருட்டுடு கஷ்டமாக கிடக்கும்.
கல்லு மாதிரி
ம் இதான் எறிஞ்சா மண்டோடையும் கூட என்ன சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். வேற வந்து கருவேப்பிலையில வந்து தெரியுது வேற. ம் நல்லா இருக்கு. இனி வந்து அடுத்து என்ன கட்டம்னு உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இனி என்ன செய்ய போறீங்க?
ஒரு அரை மணி அப்படி வச்சுட்டு எடுத்து சின்ன சின்ன தப்பிட்டு
ஆ என்னென்னு சொன்னால் இனி அரை மணி நேரம் வந்து ஊற வைக்கணுமா? நீங்கள் கதைக்கிற சவுண்டு காணாம நானே திருப்பி சொல்கிறேன், நீங்கள் மெதுவாக கதைக்கிறீங்க. என்னென்னு சொன்னால் இப்போ அரை மணி இப்போ எல்லாம் உருட்டி உருட்டி வச்சாச்சு, அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு மூடி விடுங்க. மூடி விட்டு அரை மணி நேரம் மூடி விட்டா அப்படி இருக்கும். அரை மணி நேரம் பிறகு நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. வெயிட் பண்ணுங்க. வேறு எந்த தட்டால் மூடி வைக்க போகிறோம். மூடினோன்னு அரை மணி நேரத்தில் சரியாக அரை மணி நேரம் போதும். அது அரை மணி நேரம் அரை மணி நேரம் பரவாயில்லை, கூடினாலும் பரவாயில்லை, போதும்.
அது இப்போ எடுத்து சுடைக்க காட்டு
அது பிறகு சுடேக்க உங்களுக்கு காட்டுறேன் மக்களே, வெயிட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டுது. இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, அரை மணி நேரம் கூட வந்துட்டுது. வேறங்க இப்போ இனி ஓகே என்ன இனி என்ன செய்ய போறீங்க? ஆ பொரிச்ச போறீங்க இப்படி வச்சு பொரிக்க போறீங்க?
இப்படி பொரிச்செடுப்போம்.
ஆ இப்படி வச்சு பொரிக்க போறீங்களா? எனக்கு சின்ன சின்ன உருண்டையா ரொட்டிக்கு ரெண்டு மாதிரி செய்ய போகிறேன். நீங்கள் சாப்பிட போறீங்க?
உருட்டி உருட்டி போடணும்.
உருட்டி உருட்டி அதில் வைங்க. சின்ன சின்ன உருட்டணுமா?
ம்
இதுதான் தட்டு வடை. என்ன வடை? தட்டு வடையோ தட்டு வடையோ?
தட்டை வடை, பருத்துறை வடை,
தட்டை வடை. என் பெருத்துறை வடைன்னு சொல்லலாம், தட்டை வடைன்னு சொல்லலாம். ஏன் பெருத்துறை வடைன்னு வந்தது பாருங்க.
பருத்துறையில தான் ஃபேமஸ்.
ஆ, அதுக்காக பெருத்துறை தட்டை வடை பேர், உண்மையா பேர் என்ன? இந்த சின்ன சின்ன உருட்டு போடுறது வேறவங்க.
கமரா வச்சு உருட்டணும்.
ம், உருட்டை போடும். நான் தான் உருட்டு, நான் உருட்டுறேன். நீங்கள் மகன் வீடியோ எடுப்பேன். சின்ன சின்ன உருட்டுறேன் பாருங்க. இப்படி தான் உருட்டுறோம். இதோ இதெல்லாம் ஓகே.
அதெல்லாம் உருட்டி போட்ட அளவு சைஸ் இல்லை இல்லை பெருசா உருட்டாம அளவு சின்ன உருட்டு.
இங்கே இது இதை விட கொஞ்சம் பெருசுமே எங்களுக்கு. இது ஓகேண்ணே. சின்ன சின்ன கொஞ்சம் சின்ன சின்ன வந்து மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன உருட்டணும். அப் பிஸ்னஸ் ஆக்களை பொறி கொடுக்கும்.
ஆக்களுக்கு பிசினஸ் இல்லை அது. ம்
இங்கே பாருங்க, சின்ன சின்ன உருட்டி உருட்டி வைக்கிறேன் பாருங்க. அவன் ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். என்னோட சரியில்லை தானே. இப்போ நாளை சொல்ல குறை சொல்லக்கூடாது தானே.
என்னது
இத்தனை கொண்டு ஹெல்ப் பண்ணி தெரியலன்ட்டு. இங்கே இப்படி ரெண்டு பேரும் உருட்டணும். அப்போ அந்த இதாக வேறு. நீங்கள்
வீடியோ தான் செய்கிறதா? அப்ப
வீடியோ காசு செய்கிறேன். இங்கே வரோம். நீங்களாம் புள்ள உருட்ட போறீங்களா?
ம் அதான் நான் முதல்ல சொல்லிட்டேன் வீடியோ.
இங்கே பாருங்க மக்களே, இப்படி சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வச்சா சரி. இது கொஞ்சம் பெருசாக போச்சு. இப்போ சின்ன உருண்டை. இந்த சைஸில் வந்து உருட்டி போட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து இப்படி உங்களை பொறிக்க என்ன மாதிரி தட்டுறோன்னு சொல்லி நான் காட்டுறேன். அப்போ நீங்கள் பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் மக்கள் பாருங்க, எப்படி உருட்டிட்டு பாருங்க. ரெண்டுக்கும் உருட்டி வச்சுருக்க பெரிய சின்ன சின்ன உருளையா பாருங்க. இனி வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் காட்டுறோம். என்ன இனி போட்டு அதில் எண்ணெய்க்கு போட்டு பொறிக்க போகிறோம். என்ன மாதிரி பொறிக்க போகிறோம்னு உங்களை காட்ட போகிறோம். வெயிட் பண்ணுங்க மக்களே. ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இப்போ வந்து இதை வந்து என்ன நாங்கள் அந்த இந்த ரூட்டு கட்டை இருக்குல்ல, அதாலையும் செய்யலாம். அதாலையும் அமர்த்தி பலகையில வச்சுட்டு நாங்கள் தடவி எடுத்து ரவுண்டாக வரும். நான் ஈஸிக்காக இது வந்து ரொட்டி ரொட்டி சுடுற இது உண்டு. இது ரொட்டி சுடுறது, நான் ரொட்டி சுடுறதுக்காக வாங்கினான். அப்போ அதில் எனக்கு ஒரு ஐடியா ஒன்று தோண்டினது, இதை வச்சு இப்படி அமர்த்தினோம்னு சொன்னால் இதை ஒன் பண்ணுறதுல சும்மா ஒன் பண்ணால் சும்மா வச்சு அமர்த்துறதுக்காக பாருங்க. அமர்த்தினோம்னு சொன்னால் அதே மாதிரி வரும் பாருங்க. பாருங்க அமர்த்த போகிறோம் பாருங்க. நல்லா ரவுண்டாக வரும் பாருங்க. இங்கே வரும் ரவுண்டாக வந்துட்டு பார்த்தீங்களா? இங்கே வேற பார்த்தீங்களா? அந்த வடை மாதிரியே வந்துட்டு என்ன செய்ய போறேன்னா, இதை வந்து இதில் இப்படி அடுக்கி விட்டேன்னு சொன்னால் மனைவி அங்கே பொறிச்சு கொண்டு நிற்பா. பாருங்க, திருப்பியும் செய்து காட்டுறேன். இப்போ ஈஸி ஈஸியான வழி. என்ன எங்களுக்கு உருட்டி கை விளையாட இது ஒரு ஒரு அமத்து இங்கே வரும். ஒரு அமத்து ரொ ரொட்டியும் நாங்கள் இப்படி தான் சொல்கிறோம். நாங்கள் அப்படி அடிக்கடிக்கு வச்சோம்னு சொன்னால் அங்கே ஆள் டக்கு டக்குன்னு பொறிச்சு பொறிச்சு தெருவா டக்குன்னு குயிக்காக முடிஞ்ச மாதிரி கருவேப்பிலை எல்லாம் இதை ஓட்டு போட்டுக்கிட்ட பாருங்க. நல்லதாக இருக்கும். எனக்கு இப்படி இருந்துட்டு ஒரு மூளை என்று வரும். இப்படி மூளை விரைக்க நான் செய்வேன் பாருங்க.
எங்க இருக்கு மூளை?
ஆ மூளை இங்கே மண்டேக்காங்கிற இங்கே வரும்.
எங்க மண்டையை காட்டு, இரு மண்டையை காட்டு, பாப்போம், மண்டையை காட்டு.
எப்படி வந்துட்டுன்னு பார்த்தீங்களா? இது ஏனி பொறிக்க, இதே பொறிக்க சரி என்ன அப்படி எங்கே நான் அப்படி ஒரு லைன் அடுக்கி கொண்டு இருக்கேன் பாருங்க. அப்படி இனி வந்து நான் உங்களுக்கு பொறிக்க காட்டுறேன் முடியாது பாருங்க. ஈஸியான வழி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி ரஞ்சு வடிவா நான் அதில் அதில் போட்டு ரொட்டி செய்கிற லேமத்தினுடைய இப்போ பாருங்க. இதுக்கு போட்டு பொறிக்க போகிறேன் பாருங்க. பார்த்தீங்களா? எண்ணெய் நல்லா கொதிச்ச உடனே போடுவோம். போட்டால் தான் டக்குன்னு பொரியும்.
நடுவில் ஒன்று போட்டு காணுமே பார்த்தீங்களா? எண்ணெய் கொதிச்ச ஒன்று போட்டு மீட்டர் கம்மியாக வந்துருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் செய்கிறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்ன சுட காட்டுறேன். நீ பேங்க் சுட போய் நான் உங்களுக்கு சாம்பிள் செய்து காட்டியிருக்கேன். எனக்கு தான் மனைவி செய்ய போகிறோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ அப்டேட் பண்ணுவேன். பாருங்க எப்படி பொறிக்கிறான்னு பாருங்க. நான் முதல் பொறிச்ச காட்டினேன், இப்போ மனைவி பொறிக்கிறேன். நான் முதல் போடைய கண்ணு கொதிக்கல, இப்போ கொதிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இல்லை என்ன நல்லா கொதிச்சு போகிறோம். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தட்டில் வச்சு வச்சு எடுத்து போடுறா. பொரியுது பாருங்க. இஞ்சாலையெல்லாம் முதல்ல நான் போட்டு பொரிச்சு வச்சுக்கேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் கொஞ்சம் ஆற விட்டு தான் சாப்பிடணும், இப்போ சாப்பிடக்கூடாது. நல்லா கொதிக்குது என்ன என்ன கமரா கிட்ட கொண்டு போய் விரிப்போம்.
அதுக்கு போட்டு வச்சீங்கன்னா
போட்டு எடுத்தா நல்லா இருக்குமே. நான் தான் தப்பி தப்பி கொடுக்குறேன், நாள் வந்து பொறிக்கிறார் ஈஸிக்காக. பார்த்தீங்கன்னா என்ன உருட்டி உருட்டி என்ன அமர்த்த வச்சுட்டா பாருங்க. எப்படி அமர்த்தி அமர்த்தி செய்யுது. எப்படி இப்படி கொஞ்சம் அமர்த்தி போட்டு செய்தால் கொஞ்சம் நல்லா வந்துடும். என்ன பாருங்க எப்படி வருதுண்டு. கொஞ்சம் பெருசு பெருசாக்குறதுக்காக நான் இப்படி செய்கிறேன். ட்ரை பண்ணி
இல்லை நடுவில் மொத்தமாக வராங்க.
மொத்தம் வராமல் அப்படி இருந்தோம்.
இந்த குடிக்க தண்ணி வச்சு
ம் அது ஓகே. இங்கே அந்த மாதிரி வந்துட்டு வேற வீட்டில் நின்றா நிறைய வேலை. நான் அடுக்கி அடுக்கி செய்து கொடுக்குறேன் பாருங்க. உங்களுக்கு இப்படி ஒரு கணவன் ஒன்று வேற கொடுத்து வச்சுக்கணும். உங்க மாதிரி விளங்கு. இப்படி ஒரு கணவன் நீங்கள் கட்டினதும் கொடுத்து வைக்கணும் வந்தாண்டு. இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணி தாரேன்.
அதை நீங்க சொல்லக்கூடாது, நான் என்ன சொல்லணும்?
ஏன் உண்மையாக தான் எவ்வளோ வடியாக ஹெல்ப் பண்ணி தரேன் பாருங்க. பார்த்தீங்களா?
பிடிக்க பிறகு பண்ணீங்க.
அமர்த்தக்கூடாது மாதிரி. அமர்த்தினா அந்த இதாக வருது. ஆள் மெல்லிசா வருது.
அதான் மெல்லிசா என்ன
ஆள் மெல்லிசா அந்த கொட்டுன்றவன் எங்களுக்கு அது கொஞ்சம் அமர்த்திவிட்டு சரி.
இல்ல போட்டுட்டா
கொஞ்சம்
இல்ல எல்லாம் மொத்தமா கிடக்கு பொறி கொள்ளுது இல்லை நடுவில்
நடுவில் கொஞ்சம் மொத்தமா இப்போ பாருங்க. ரொட்டி சுட வச்சுட்டீங்க. ரொட்டி சுடுற மாதிரி என்ன பாருங்க. பார்த்தீங்களா மக்களை சைஸை பாருங்க பாருங்க. இந்த கேமராமேன் அங்கே ஓட்டே இப்போ நான் அவர் சாப்பிட நிற்கிறேன். அங்கே நம்ம உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எல்லாம் பொறி பொறி நடக்குது, பொதிக்கல் நடக்குது. வெயிட் பண்ணுவோம், உங்களை சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. நாங்கள் வந்து தூள் கணக்க போடல தானே. ஓகே, அளவு போட்டு
உரைச்சா சாப்பிடலாம்,
குறைச்சா சாப்பிடலாம். என்ன என்ன மாதிரி வந்திருக்குன்னு வேறு.
உரைச்சு சாப்பிடலாம். ஆனா நாங்கள் சாப்பிடுறது
ம் நல்லா இருக்குண்ணே. சாப்பிட்டு பார்க்கல இன்னும். நான் ஆற விட்டுருக்கேன். சுட சுட சாப்பிட சாப்பிடக்கூடாது கூடாது. சுட சுட ஆற விட்டு சாப்பிட்டா இன்னும் செம டேஸ்டாக இருக்கும். சேட்டாக இருக்கும், வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாதானே. என்ன சொன்ன மக்களை இன்னும் கொஞ்சம் தான் கிடக்கு பேர கொஞ்சம் களைச்சி போகணும் சுற்றி சுற்றி. என்ன சொன்னால் இவ்வளோ அமர்த்தி கொடுக்குறேன்னா நோவு தான், கைக்கு நோவுது. நான் உலக்கியால் உருட்டி இருந்தால் அப்படி இருந்திருக்கும் உண்மையில.
பாருங்க, இப்படி ரெண்டு போட்டு கைகளை அப்படி அமர்த்திங்கன்னா நடுவில் கொஞ்சம் மெல்லிசாக வரும், அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நிறைய சுட்டாச்சு. பாருங்க, சோகை போட்டு வச்சுக்கிறோம். இப்போ அதை இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் ஆற விட்டுட்டு நான் ஒரு பிளேண்டியோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் அதை உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுவேன். இதெல்லாம் முடிஞ்சு முடிய விட்டு எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சோடனே ட்ரை பண்ணி போட்டு உங்களுக்கு பிளேண்டியோட குடிச்சு காட்டுறேன். பாருங்க எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் கடையில் வாங்கினா அப்படி எல்லாம் வாசம் அடிக்காது, வீட்டில் செய்கிறபடி தான் அப்படி வாசம் அடிக்குது. வெயிட் பண்ணுங்க மக்களே, வீடியோ முழுசாக பாருங்க. என்னென்னு சொன்னால் என்னுடைய மனைவி கொஞ்சம் பிரேக் கொடுத்துருக்கேன். நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க எப்படி என்ன நல்ல நல்லா சுடு சுடு விட்டு வந்துட்டு பாருங்க. நீங்கள் வந்து ஒன்று ஒன்று எடுத்து வைக்க போகிறோம் பாருங்க. எப்படி எல்லாம் கட்டி மாதிரி வருதுன்னு பார்த்தீங்களா? உண்மையிலேயே நல்லா இருக்குது. இதுக்கெல்லாம் சுட்டு சுட்டு போடுறோம். அவள் கொஞ்சம் களைச்சி போனால் பிரேக் கொடுத்துருக்கா ஆளுக்கு. அதுக்கப்புறம் இந்த அவள் வந்து தொடருவா. பார்த்தீங்களா எப்படி வந்து என்னுடைய மகன் வந்து தான் செய்ய போகிறான் பார்ப்போம். அவர் டிரைவ் பண்ணுறாரு இஞ்சி என்னென்னு செய்கிறான்னு பார்ப்போம். விருப்பம் உங்களுக்கு? நான் அடுத்த மாதிரி செய்வோம். ஆ அப்போ நிறைய வேந்தண்ண பிடிச்சிட்டாமே இந்த ஒடியன்.
ஆமாம்,
ம் ஸோ வேந்தண்ண படி எங்கள் கலக்கிறான்னு வேந்தண்ண இஞ்சி அவரா இதெல்லாம் இப்போ இதெல்லாம் அவரா சுற்றி வச்சு ரவுண்டாக்கி வச்சிருந்தார். இதெல்லாம் அவர் இது நான் செய்தேன். இதை அடுப்பு குறைக்கிறேன் அப்படியே என்ன செய்யுங்க, என்ன செய்யுங்க, என்ன ஒன்று செய்யுங்க.
ஏன் இதில் மடிச்சு போட்டுக்கல?
அதை ஒன்று மடி போட்டுட்டு
பழக்கம் பழக்கம்.
நான் வந்து ஒன்று போட்டேன்னா ஒன்று மடி மடிஞ்சிட்டு வேற காட்டுங்க. முடிஞ்சது. ம் அது மடிஞ்சு போச்சு.
ஐயோ, நான் எல்லாம் செய்வேன் செய்வேன்.
அதை ஒன்று மடிஞ்சு போச்சுன்னா எடுக்கல, எடுப்பு போட்டு பார்த்தீங்கன்னா நீ அப்படி டக்குன்னு அதை போட கடையில் இந்த சுவாக ரவுண்டு சுவாக போட்டு வடியாக தான் கிடக்கு. பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, ஒரு மாதிரி தட்டு வடை சுட்டு ம முடிஞ்சுது. இதை பருத்துறை வடைன்னு சொல்லலாம். வேற கொஞ்சம் எப்படி சுட்டு அடுக்கி வச்சிருக்கோம் வேற ஒரு மாதிரி ஃபுல்லாக முடிஞ்சுது. இப்போ நான் இதை உங்களுக்கு வந்து சாப்பிட்டு காட்ட போகிறேன் என்ன மாதிரின்னு சொல்லி பாருங்கோ. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு பாருங்க. அந்த கருவேப்பிலையெல்லாம் மட்டும் கிடை இருக்குது, நல்லா ரவுண்டாக இருக்குது பாருங்க. நான் தப்பின ரவுண்டாக இருக்குது, மகனும் தப்பினவர். பாருங்க, இதில் கருவேப்பிலையெல்லாம் நல்ல சைடில் கடை கொஞ்சம் கொஞ்சம். இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். என்னத்தில் சாப்பிட போகிறேன்? புளேண்டியோட குடிச்சு குடிச்சு சாப்பிட போகிறேன் மக்களே. அப்போதான் நல்லா இருக்கும். ஆறிட்டுது சாப்பிட சூப்பராக இருக்கும். புளேண்டியோட குடிச்சு குடிச்சு உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். புளேண்டியை குடிக்கும்போது நல்லா இருக்கும்.
கொஞ்சம் வெங்காயம் போடலாம். வெங்காயம் தேவையில்லை, வெங்காயம் போடலாம். உண்மையில இது வந்து நாங்கள் ஒரு அளவான உரைப்பு தான் போட்டு நாங்கள் நிறைய உரைப்பும் போட்டு சாப்பிடலாம். மினிமம் நாங்கள் எங்களுக்கு ஏற்ற உரைப்பு போல இது எங்களுக்கு அளவு அளவாக நாங்கள் போட்டுருந்தாங்க. நல்லா உரைப்பு போட உரைப்பு போட்டு பின் விளைவை சந்திக்கணும் மாதிரி. அப்போ இதோட என்ன எங்களுக்கு வந்து உரைப்புகள் கூட ஒத்து வராது. அதால் இப்படி செய்தாங்க. உண்மை மனைவி முதலும் இதே மாதிரி செய்தவா, இப்போ படியாக செய்திருக்கிறா. உண்மையில நல்லா இருக்கு. நான் பார்த்துட்டேன் இப்போ செய்கிறத. நான் தனி உங்களுக்கு புரியும்ப ஒரு வீடியோ போடுறேன். நான் செய்து என்ன குமாரி நான் செய்து போடுறேன்.
ம். எப்ப
ம் பிளேண்டிக்கு மீதும் நல்லா சூப்பர் தூக்குது.
சமை சமைங்க அப்புறம் வீடியோ.
உண்மையில பிளேண்டிக்கு மீதும் சாப்பிட்டு நல்லா அந்த மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. உண்மையில நீங்கள் முறுக்கா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு இப்படி வடை சுட தெரியும். சுடா நீங்களே சுட தெரியா நீங்களும் பார்த்து பாருங்க. உண்மையில கடையில் கடையில் வந்து வாங்கி சாப்பிட்றத விட நாங்கள் செய்து சாப்பிட்ற ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. இதை வந்து நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ரெண்டு மூணு நாளை வச்சு சாப்பிடலாம். வச்சு நான் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் வச்சு சாப்பிடலாம். கூட என்ன ஒரு மாதத்து மேலே வச்சு சாப்பிடலாம்.
ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஏன்னா நாங்கள் செய்து நிறைய செய்து வைக்கல. இப்போ இதெல்லாம் இதெல்லாம் நான் இதெல்லாம் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறது இல்லை. இது வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். இது ஒரு பின்னத்தில் வேலையால் வந்து ஒரு பிளேன் டீரை குடிச்சு குடிச்சு சாப்பிட்டு கொண்டிருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். டிவியை பார்த்து பார்த்து சாப்பிட்டு நல்லா சம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் எதுவும் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே எனக்கு இந்த வடை பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த சைஸ் வடை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்றீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க இந்த பாக்ஸில். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணா பார்க்குறீங்க, தயவு செய்து லைக் பண்ணி பாருங்க. அப்போ எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் வீடியோ பார்க்குறேன், எனக்கும் நீங்கள் பார்க்குறீங்களா லைக் பண்ணுறீங்கன்னு சொல்லி. வேறு என்ன மக்களே பாருங்கோ, பருத்துற வடை இதுதான் எங்கள் வீட்டு இன்றைக்கு நைட்டு பிளேண்டியும் இதுவும். வேறு என்ன மக்களே, மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். ஓகே மக்களே, பாய் மக்களே, பாய் பாய். பருத்துற வடையுடன் பாய் ஜெகன். மீண்டும் அடுத்த வீடியோவில்.